ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ரவை லட்டு சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து அதை வறுத்துட்ருக்குறேங்க. எதுவுமே இதில் நெய் எதுவுமே சேர்த்தாம சும்மா தான் வறுத்துட்ருக்குறேங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ ஆல்ரெடி நாகா பிராண்டு தான் எடுத்துருக்குறேங்க. இது ரோஸ்டட் ரவா தாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டோம்னா நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக வந்து இன்னொரு தடவை நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாங்க.
போய் எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பளவுக்கு நான் சர்க்கரை வந்து எடுத்து அதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்துட்டு ரவையை கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து இப்படி தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போது எந்த அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோமோ அதளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் வந்து லைட்டாக சூடு பண்ணி அதே போல் வறுத்து எடுத்துக்கலாங்க.
நீங்கள் இது இல்லைன்னா தேங்காயை துருவிட்டு இந்த வெள்ளை பகுதியை மட்டும் துருவிட்டு நல்லா ட்ரையாக வறுத்து கூட எடுத்துக்கலாங்க. இதுவும் கலர் மாறாமல் நம்ம லைட்டாக அந்த சூடு வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. இதை நம்மளுக்கு இப்போ இதுவுமே நல்லா பொன்னிறமாக வறுவட்டு வந்துருச்சுங்க. இது எடுத்து நம்ம கொட்டிக்கலாங்க. அந்த ரவையிலேயே நம்ம கொட்டிக்கலாங்க. சூடு ஆறட்டுங்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்ப நம்ம எடுத்துடணுங்க, இல்லைன்னா கருகி போயிருங்க. இப்போது அதே வானிலையே நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா அது உப்பி வர அளவுக்கு நம்ம அதை வறுத்துக்கலாங்க. பொன்னிறமாக வறுவட்டு வரட்டுங்க நம்மளுக்கு. போதுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு தட்டில் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம அதிலேயே விட்டோம்னா அந்த சூட்டில் ரொம்ப கருகிடுங்க.
நம்ம சர்க்கரை அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், இது போல் நைஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், ரொம்ப நைஸாக பவுட்ரு போல் அரைச்சி எடுத்துருக்குறதுங்க. மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதே ஜார்லேயே நம்ம அந்த ரவையும் அந்த வறுத்த தேங்காயும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதையும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது போல் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போது நம்ம அந்த முந்திரி திராட்சை வறுத்தெடுத்த நெய்யிலேயே இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க.
இது சின்ன ஸ்பூனுங்கிறனால நான் 3 ஸ்பூன் வந்து சேர்த்துறேங்க. 3 ஸ்பூன் சேர்த்துனா தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு வந்து வருங்க. அதனால் 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இப்போ சேர்த்திட்டு நம்ம வந்து இந்த பொடிச்சு வச்சுக்கிற சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த நெய்யிலேயே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இது போல் தயாரிக்கிறப்ப எந்த பாகுபதம் எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லைங்க. நெய்யில் கலந்து விட்டுட்டு நான் வந்து எந்த கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்தனோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து எடுத்துருக்குறேங்க. அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. சர்க்கரை நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போது இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதுங்க. நம்மளுக்கு சூடாகட்டும் கொஞ்சம் லைட்டாக. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற ரவையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டி தட்டாமல் கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு டக்குன்னு இறுகி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம அந்த முந்திரி திராட்சையும் இது கூடவே சேர்த்திக்கலாங்க. நம்ம சர்க்கரையில் ஏற்கனவே ஏலக்காய் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க நம்ம. இப்போ இதில் நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக அந்த நெய் மணத்தோட நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் வச்சுக்கிறேங்க நான். அப்படியே நான் சொன்னப்பவே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், அடுப்பில் எரியல. கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக அடுப்புலேயே வச்சு கலந்து விட்டு காட்டுறேங்க நான்.
இப்போதும் நம்ம இறக்கி வச்சு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே பாருங்கள், நம்மளுக்கு இது உதிரி உதிரியாக ஆகாதுங்க, இருகாது, எதுவுமே போகாதுங்க. டெசிகேட்டட் கோகோனட் போட்டிருக்கறனால நம்மளுக்கு சாஃப்டாக அப்படியே இருக்குங்க. நம்மளுக்கு இந்த ஈரப்பதத்துலேயே வந்து ஊறிக்குங்க. அந்த ரவை வந்து நைஸாக அடிச்சிருக்கனால நம்மளுக்கு டக்குன்னு அது ஊறி வந்துருங்க 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம வந்து லட்டு வந்து பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லட்டுவாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக எந்த பதமும் பார்க்காம நல்லா சாஃப்டான ரவை லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக ரொம்ப சாஃப்டாக பார்க்குறக்கு நல்லா டேஸ்ட்டாக மணமாக செய்யலாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.